ச்சே, இந்த இழுவைக்கு ஃபோன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு? வரேன்னு சொன்னா இன்னும் வரல. ஒரு பொறுப்பா இருக்கா? இவ வாரம் முன்னாடி கலவி சொத்தை எழுதிறியாளோ என்னமோ. தெனாவட்டா இருந்தா இருந்துட்டு போட்டு, நான் எப்படியாவது எப்படி பட்டாவது நான் என் பங்க கண்டிப்பா வாங்கிடுவேன். இந்த ரேவதிக்கு ரொம்பவும் தான் ஓவரு. எவ்வளவுதான் கொடுத்தாலும் இந்த கடைசி வேலையா போச்சு. செல்வா வாரான், இவனுங்க மனச மாத்தி எப்படியாவது இழுவைய கூட்டிட்டு வர சொல்லிரும். வா செல்வா வா. என்ன ஆளையே காலையில இருந்து காணல, எங்க போயிருந்தா?
நான் எங்க மைனியோ போக போறேன், வீட்டில் தான் இருந்தேன். வேலைக்கு போயிட்டு இப்பதான் வரவும் செஞ்சேன். ம் அது உமா ஃபோன் ஏதாவது பண்ணாலும் மைனி எப்படி?
உமால போன் பண்ணி நான் தான் கூப்பிட்டேன். என்ன செல்வா, ஆ கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளையும் பெத்தாச்சு, இப்ப உங்க அம்மையை விட்டு விரட்டி விடியது சொல்லலாம்.
என்ன மைனியோ நீங்க வேற, என்னையே குறை சொல்லாதுங்க. நான் ஒன்னும் அவளை விரட்டி விடல, அவளாதான் கோவத்துல போயிட்டா.
அவளுக்கு தான் தெரியுமே செல்வா, நீ சும்மா அவள்கிட்ட பேசுறது அவளுக்கு பிடிக்கவே இல்லை. நீ ஏன் கீதா கிட்ட சும்மா சும்மா பேசிக்கிட்டு இருக்கியா?
கீதா என் ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டுங்கிற முறையில தான் அடிக்கடி வந்து ஏதாவது ஹெல்ப் கேட்பா. அதை செய்யது உமாவுக்கு பிடிக்கல மைனிய. நான் என்னத்த பண்ணா?
இருந்தாலும் உமா பாவம் இல்லையா செல்வா, உன்னை நம்பிதானே இருக்கா. நீ அவகிட்ட பேசுறது அவளுக்கு பிடிக்கலன்னா நீ தான் அவாய்ட் பண்ணணும். அதுக்காக சரி நீ போ, நீ போய் உமாவை கையோட போய் கூட்டிட்டு வந்துரு.
ஆமா மைனியோ, உமாவை கூப்பிட போலன்னு நானும் கிளம்புனேன். ம் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். அவ இல்லாதோன்னா ஒரு மாதிரி இருக்கு.
பாத்தியா, கரெக்ட். பொண்டாட்டி பக்கத்துல இருக்கும்போது அவளுக்கு அருமை தெரியாது. அவ கொஞ்ச நேரம் இல்லாதவன தெரியுது பாத்தியா? போ போய் கூட்டிட்டு வந்துரு. இப்பதான் அவனை பேசி எடுத்து சமாதானமா கொண்டு வந்தேன். வேணா மறுபடியும் வந்து நிக்குது. இப்ப எங்க இவன் மனசு மாறலே செய்வான், இவன் எங்க அவ கூட போவான்? என்ன கீதா இந்த பக்கம் வந்தாங்களே இருக்கு? இல்ல செல்வா ஒரு
ஹெல்ப்பா? என்ன கீதா?
இல்ல செல்வா, அது வந்து இல்ல சொல்றேன். பாராட்ட மஞ்ச மண்டை, நான் நின்ன உடனே அப்புறமா சொல்லலாம். அப்புறம் ம் அண்ணிங்கிற எனக்கே இவ்வளவு கோவம் வரும்போது பொண்டாட்டிங்கிற உமாவுக்கு கோவம் வராதா என்ன? சாரி வசந்தி அக்கா, தப்பா நினைச்சுக்காதீங்க. செல்வா வேற ஒண்ணும் இல்ல, நீங்க தப்பா நினைக்காதீங்க. நான் ஏன் தப்பா நினைக்க போறேன் கீதா? உமா இப்ப வருவா இல்லையா, அப்ப அவளே பேசிப்பா. என்ன சொல்றீங்க?
மைனியா?
ஆமா செல்வா, உமாவை போன் பண்ணி கூப்பிட்டேன், வரேன்னு சொன்னா வருவா. அதான் என்ன அவளை காணலே, நீ போய் பார்த்துட்டு வான்னு உன்கிட்ட சொன்னேன். வசந்தி அக்கா,
உமா,
வசந்தி அக்கா, என்ன பிரச்சனை என்னாச்சு? போவோமா? பிரச்சனை எல்லாம் விடு. ஆ, நீ ஃபர்ஸ்ட் செல்வாட்ட பேசு. பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லக்கா. பொண்டாட்டி நேத்தை போனாலே இன்னும் வீட்டுக்கு வரலையேன்னு யாராவது என்ன தேடி வந்திருந்தா, நீங்க ஒரு ஆளு போன் பண்ணதால தான் நான் வந்தேன்.
உமா சாரி உமா, என்ன மன்னிச்சிரு உமா.
இப்ப கூட வரும்போது நீ அவகிட்ட என்ன பேசிட்டு இருக்கிய, அப்படிதானே? நீ கொஞ்சம் போ. இவா வேற கீதா, கொஞ்ச நேரம் வாயை மூடி நிக்காம வந்தோடனே வாங்கி கட்டியா. ஏண்டி வாய மூடிட்டு போயிரு. அவன் என் புருஷன். நான் ஆயிரம் விஷயம் பேசுவேன், கோவம் வந்து அடிப்பேன், தூக்கி போட்டு மிதிப்பேன். அதெல்லாம் கேட்க நீ யாரு?
உங்களுக்கு நம்ம மேல எவ்வளவு பாசம்.
இந்த இன்னைக்கு கீதா ஃப்ரெண்டு பேக்குன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு வர நீ உன்கிட்ட சொல்லியாச்சு. ஜார்ச்சிக்க பொண்டாட்டின்றதாலதான் இவ்வளவு நீ பேசிட்டு இருக்கேன். அந்த மரியாதையை நீ கெடுக்காத போயிரு. செம்ம கோபத்துல வந்திருக்கேன். என்ன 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 ஓவரா இந்த மாதிரி நீ பண்ண நான் அமைதியா போக நினைச்சியோ?
கீதா போதும், கீதா போதும், நிறுத்து கீதா.
இவனா இவன் நம்ப முடியாது.
நீ பாட்டு ஓவரா பேசிட்டு போகாத கீதா. என்னதான் இருந்தாலும் உமா என்னோட ஒய்ஃப், புரியுதா? விடு கீதா, அதான் அவளுக்கு பிடிக்கல நான் உன்கிட்ட பேசுறது. இனிமே நம்ம ரெண்டும் பேசிக்க வேண்டாம் கீதா, தயவு செஞ்சு விட்டுரு.
இவன் இப்படி பேசக்கூடிய ஆளு கிடையாதே. என்ன ஓவரா பேசியா?
தயவு செஞ்சு இங்க இருந்து போ கீதா.
போ போ, கண்ணீரை வீணாக்காம போ. நாளைக்கு தேவைப்படும். பைப்புல தண்ணி வரல, நீ ரெண்டு நாளாய் வருத்தப்பட்டாங்க. வர கண்ணீர்ல போரே போல இருக்கே.
இருந்தாலும் இழுவ உனக்கு நக்கல் கொஞ்சம் ஓவர் தானா?
வா உமா, வீட்டுக்கு போலாம்.
சரிங்க. செல்வா நீ முன்ன போ செல்வா, அவ இப்பதானே வந்தா. நான் என் வீட்டுக்கு கூட்டு போய் ஒரு கப்பு காப்பி கொடுத்து கொண்டு விடி. ம் சரியா?
ஆ ஆ சரி மைனியோ. உமா
என்னங்க?
போ, மைனி வீட்டுல போய் காஃபி குடிச்சிட்டு வானா.
சரிங்க, அங்க போயிட்டு கனியும் கூட்டிட்டு வரீங்க.
சரி உமா.
பாவம் இவிய ஒரு நாள் எப்படி இழைச்சி போயிட்டு பாருங்க. போதும், ஓவரா படம் காட்டாத. ஏதோ நேத்து தான் கல்யாணம் மாதிரி ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருக்கிறியே. வா, அங்க தலை போற காரியம் நடக்குது, முதல்ல அதை போய் பார்ப்போம். சரி வாங்க, உங்க பேச்சிலே உங்க போறாம தெரியுது. வாங்க வாங்க, தெரியும்னா தெரியும். ம் கலகி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கட்டு உடனே போன் பண்ணி கூப்பிட்டு தெரியுமா? சொல்லுவா. சரி புலம்பாம போங்கக்கா.
என் மோவ வேற சொல்லிட்டு போனா, அம்மா அந்த கேட்டானே, நீ யாராவது அன்னைக்கே கிளம்பிட்டா. இவன் எப்ப வருவான் எப்ப கேட்கணும்னு. அவன் வர முன்னாடி வசந்தி வீட்டுக்கு வராம இருந்துச்சானா கொள்ளலாம். அவன்கிட்ட நைசா பேசி பார்க்கலாம். இவங்க என்ன பாடுபடியாலோ. என்ன இவ்வளவு
என்னத்த
இப்பதான்
என்னத்த நல்லா இருக்கிறீங்களா?
இருக்கேன் இருக்கேன். என்ன உமா? ஆ உன நீ உடனே நான் ஒரு இருக்கேன், ஏன் வார்த்தை சொல்ல மாட்டியா?
சொல்லலான்னு நினைச்சேன், அந்த ஆத்துல என்ன பண்ணன்னு தெரியல, அதான் சட்டு புட்டு கிளம்பி போயிட்டேன். சாரி.
பண்ணியதெல்லாம் பண்ணிட்டு சாரி பூரி வேலைக்காரன் நீ.
என்னதே ரேவதி இருப்பா, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கலான்னு வந்தேன். அதுக்குதான் உமாவை சொன்னேன். என்ன
நல்லா செஞ்சு கொடுத்திய. என் பிள்ளை பாடு. உங்களுக்கு உங்களுக்கு நல்லா ராஜ வாழ்க்கை, ராஜ சாப்பாடு. அங்க என் பிள்ளை பாடு யாருக்கு தெரியும்?
சத்தியலக்கா கலவிக்கு கொழுப்ப. நம்ம ராஜ வாழ்க்கை ராஜ சாப்பாடா. நூறு நாள் வேலைக்கு சாந்து சட்டியை தூக்கிட்டு போறது யாருக்கு தெரியும்? சும்மா இழுவ. ஆ நம்மளை பொறுத்தவரை தான் நூறு நாள் வேலை, அவங்கள பொறுத்தவரை ஆபீஸ் வேலை. ம் மெயின்டைன். என்னத்த இதுக்கெல்லாமா போய் கோவப்படுவீங்க? ம் சரி, லீவுக்கு ரேவதி அப்படி
நான் போனேன். அப்படியா? குடுக்கிய.
அவ்வளோ ஒரு
பொறாம பிடிச்ச கிழவின்னா இந்த கிழவிய மாதிரி யாரும் கிடையாதப்பா.
பெரியவ
இல்ல இல்ல, நம்முடைய நேரம் தான். ஏன் தே அவள்கிட்ட ஏதாவது பேசணுமா என்ன?
எனக்கு என் பையனுக்கு விஷயம் இருக்கும், அதெல்லாம் முடியாது. போங்க, ரெண்டு பாருங்க.
சொத்து சொத்து அது யாரும் இப்படி சொல்லுது ஆயிரம் விஷயம். இப்ப பாருங்க, என்னதான் ஆயிரம் இருந்தாலும் ஆயிரத்தோட ஒண்ணு ஆயிரத்தி ஒண்ணு இருந்தாலும் எங்களுக்கு தெரியாம எந்த அணுவும் அசையாது.
என்ன
அது ஒண்ணும் இல்ல, நீங்க எப்படி உங்க பையன்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாலும் கண்டிப்பா அதை சொல்லுவா இல்லையா, அதைத்தான் சொல்லியா, வேற ஒண்ணும் இல்ல.
சொன்னா போங்க, ரெண்டு பேரும் நிக்காதுங்க, எனக்கு வருது.
ரொம்ப கோவப்படாதீங்க தே, பிபி தலைக்கு ஏறிரும். ஆமா, அத்தை சூடா இருக்காவ, கூலா ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் வா. சரிக்கா.
அக்கா தங்கச்சி சொத்தை பத்தி பேச தெரியுமா? ஒரு மாதிரி போட்டு தெரிஞ்சாலும் என்ன என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு என் பையன் வந்து பேச சொத்தை பத்தி பேசிட்டு இன்னைக்கே முடிச்சிரும். என் பையனுக்கு பேசுறத ஏன் தடுக்க முடியும்? நான் பேசுவேன், எனக்கு பயம். இன்னைக்கு பேசி ரெண்டுல ஒண்ணு முடி வெட்ட வேண்டியதுதான். ம், பாவம் இந்த பிள்ளை கிடந்து கஷ்டப்பட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.